வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. சகல ஐஸ்வர்ய வசியம் அப்படின்னு ஏற்படக்கூடியது. ஒரு மனிதன் லகடத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும், பவர்ஃபுல்லாக வைத்துக்கொள்ள வேண்டும். திலக முறையில் நிறையா சொல்லியிருந்தாலும் இந்த திலக முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். வசம்பை நம்ம பொடியாக்கி, வசம்பு பொடி கிடைக்கும். வெள்ளை வசம்புன்னு கேட்டாலும் தருவாங்க. நார்மலான வசம்புலையும் எடுத்துக்கலாம். வெள்ளை வசம்பு இன்னும் கொஞ்சம் சக்தி கிடைக்கும். சில பேர் கிடைக்கலன்னா நார்மல் வசம்பு வந்து பொடியாகவே கிடைக்கிது. அதை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கையில் எடுத்து லைட்டாக போட்டு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், வசம்பு நம்ம கொஞ்சோண்டு கையில் எடுத்து வச்சுக்கிறோம். செந்தூரத்தை கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணுறோம். வெத்தலை சாறு அப்படி புழிஞ்சு விட்டிங்கன்னா ஒரு சொட்டு வரும். அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அழகாக எடுத்து நெத்தியில் வச்சாலே போதுமான விஷயம். இப்படி இந்த மூன்று பொருளையுமே நம்ம வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வசம்பு, செந்தூரம் கொஞ்சமாக எடுத்துக்கிறோம். அதை வெத்தலையோட சாறை வந்து மிக்ஸ் பண்ணுறோம். அதை அப்படியே குழச்சி நெத்தியில் போட்டோம்னா சகல ஐஸ்வர்ய காரிய சக்தி காரிய சக்தி. முக்கியமான இடத்துக்கு போகிறீங்க, முக்கியமாக பண விஷயமாக போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் விஷயமாக போகிறீங்க, நம்ம செந்தூரம் அடுத்தது வசம்பு, அவ்வளோதான். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்க. வசம்பு என்பது விஷத்தை முறிக்கும் அம்பு. நம்ம உடம்புல ஏதாவது போகிற இடத்துல வந்து நம்ம பிளாக் மார்க்காக இருந்தோம்னா அதையும் முறிச்சிடும். ஆப்போசிட்டில் இருக்கிறவன் வந்து நமக்கு எதிரியாக இருக்கானா அதையும் முறிச்சிடும். ஏனே தெரியாது நம்மளோட என்னடா அவன் நம்ம எதிரி தான், ஏன் நம்ம நல்ல விஷயமா பேசிகிட்டு இருக்கோம்னு அவனுக்கே தெரியாது. ஆக விஷத்தை முறிக்கும் அம்பு வசம்பு. திலத்தத்தில் ரொம்ப தெய்வீகம் புனிதம்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து செந்தூரம். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணுறோம். வெத்தலை சாதாரண விஷயமே கிடையாது. அது எந்த வெத்தலை வேணால் இருக்குது. வெத்தலை சாறை புழிஞ்சு அப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அழகாக வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமம் வச்சுட்டு போய் பாருங்கள், வேறு லெவல். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அதோடைய ரிசல்ட். ஸோ ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், பண வரவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே. ஸோ திலத்தங்கள் இது எந்த காலத்தில் நிறைய திலத்தம் இருக்குது. நான் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறது, இதை வந்து உங்களுக்கு எப்போல்லாம் முக்கியமான காரியங்கள் இருக்குது, போனால் சக்ஸஸ் ஃபெயிலியர் இல்லாமல் வரணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ இந்த திலகத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு போனால் போதுமான விஷயம். மற்றபடி நார்மலாக அந்த துளசிலாம் நிறையா சொல்லியிருக்கேன், அதெல்லாம் வந்து எல்லாருமே சூப்பர் தான். இதில் ஐஸ்வர்யங்கள் பண விஷயமாக, ஃபினான்ஸ் விஷயமாக போகிறீங்க, இல்லை நான் போய் ஒரு வியாபார இடத்துல உட்காந்து வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னாக்கா செஞ்சு வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். வச்சுட்டு உட்காருங்க, கல்லாப்பட்டியில் உட்காருங்க, கல்லாசில் உட்காருங்க. ஸோ the best ஜனவசியம் அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்போ எல்லா வகையான சக்தியுமே இதில் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு மேலே குங்குமமும் வச்சுருங்க. சில பேர் பார்த்திங்கனாக்கா அந்த செந்தூரம் கலருக்கு வந்து ஐயோ நல்லதாக இருக்கும், பட் அந்த கலர் நான் யூஸ் பண்ண மாட்டேனே அப்படின்னு வச்சிங்கனாக்கா நீங்கள் நல்லா சேர்த்து குங்குமம் வச்சு விட்ருங்க, நல்லாயிருக்கும். இது வந்து மன சாந்தி கிடக்கும், மன அமைதி கிடக்கும். பரிபலம் அப்படிங்கிறதுனா இதுதான். ஃபேஸில் ஒரு அட்ராக்ஷன், ஒரு புதுமை, ஒரு பொலிவு எல்லாமே இதில் கிடைக்கும். ஸோ the best ஒரு திலர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த திலர்த்தம் வெற்றி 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 நடை போட வேண்டும் என்றால் இந்த மாதிரி திலர்த்தம். அந்த காலத்தில் எல்லோரும் வெற்றி எப்படி அடைஞ்சாங்க? உழைப்பு அவசியம். உழைப்புக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பேக்ரவுண்ட் வேணும்.
அழகான பாட்டு கேட்குறோம், மின்னிசை இசைகள் நிறைய மியூசிக் வருதுல்ல, அந்த மாதிரி நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பாடலுக்கு நல்ல ஒரு ரிதம், நல்ல ஒரு பீட், இந்த மாதிரி தான் சில சில பரிகாரங்கள் எல்லாமே எல்லாமே நல்ல விஷயம், அற்புதமான விஷயம். நல்ல விஷயம் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.